Vasanth TV ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் நம்மளுடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில உங்களுக்காகவே தெரியாத பல விஷயங்களை கொண்டு வந்திருக்கேன். நம்ம எல்லாருக்குமே இந்த ரோபோ அப்படின்றதுக்கு மேல ஒரு மிகப்பெரிய அபிப்பிராயம் உண்டு. சின்ன வயசுல இருந்தே எல்லாருமே இந்த ரோபோ வச்சு விளையாடிட்டே இருப்போம். அதுவும் ரிமோட் கண்ட்ரோல் ரோபோட்லாம் வந்துருச்சுன்னா எப்போ பெரிய அலுப்பான் அப்படின்னு யோசிப்பாங்க. ஆனா அதோடைய பரிணாம வளர்ச்சி பாருங்க, ஹியூமனையே ரோபோஸ் எல்லாம் ரீப்ளேஸ் பண்ணும் அப்படின்ற லெவலுக்கு வந்துருச்சு. இதுல ஏஐ அப்படின்றத வேற சைமல்டேனியஸா உருவாக்கிட்டு இருந்தாங்க. சரி ஓகே, நீங்க என்ன சொல்லுங்க, இந்த ரோபோட் வாக் அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா, ஈவன் தான் நம்ம ஹியூமன்ஸே ரோபோ மாதிரிலாம் வேஷம் போடும்போது அப்படி ஸ்டிஃபாலாம் நடந்து வருவாங்க. ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது நீங்கள் என்ன வேணா பண்ணுங்க, ஆனால் அந்த வாக்கை மட்டும் ரோபோ கிட்ட இருந்து மாற்றவே முடியாதுங்க அப்படின்ற மாதிரி இருக்கும். ஆனால் அதையும் நாங்கள் சிறப்பாக பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த பண்ணாங்க சைனா. அதில் எப்படின்னா நார்மலாக நம்மளுடைய ஹியூமன் எப்படி நடப்பாங்களோ அந்த அளவுக்கு இல்லைனாலும் ஒரு 80% கவர் பண்ணுற மாதிரி அப்படியே வச்சாங்க. ஸோ அந்த கெஸ்டர்ஸ் எல்லாமே ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கிற மாதிரி. ஏன்னா என்னதான் சொல்லுங்க, நம்மளுடைய போன்ஸ் அண்ட் ஜாயின்ஸ் இருக்கிற மாதிரி கெஸ்டர்ஸ்லாம் ரோபோ கொண்டு வர முடியுமா அப்படின்ட்டு இருந்துச்சு. ஆனால் பண்ண முடியும் பாருங்க அப்படின்னு சொல்லி சைனா ப்ரூவ் பண்ணாங்க. ஆனால் அது எல்லாத்தையும் முறியடிச்சு நாங்கள் ஒன்று பண்ணுறோம் பாருங்க அப்படின்னு சொல்லி அமெரிக்காவில் இப்போ ரோபோ ஒன்று கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுக்கு மட்டும் நீங்கள் ஸ்கின் ட்ரெஸ் எல்லாம் போட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, எது மனுஷனே கண்டுபிடிக்க முடியாதுன்ற அளவுக்கு அவ்வளோ துல்லியமாக அது நடக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஒரே ஒரு விஷயத்த சக்ஸஸ் பண்ணியாச்சு, அந்த வாக் அப்படின்றது. இதை தாண்டி இன்னொன்று பேசுறது அண்ட் திரும்புறது, இது எல்லாத்தையுமே. ஏன்னா ஆல்மோஸ்ட் சைனால நம்ம ஹியூமன் மாதிரியே ஸ்கின்னை சிலிக்கானில் ரெடி பண்ணி அது ஹியூமன் ஸ்கின்னா இல்லை ரோபோக்கு போட போகிற ஸ்கின்னா அப்படின்னு தெரியாத அளவுக்கு கன்ஃபியூஸ் பண்ணுற அளவுக்கு ரியலிஸ்டிக்கான ஸ்கின்லாம் வந்துருச்சு. ஸோ ஆல்மோஸ்ட் எல்லாத்தையுமே ரெடி பண்ணிட்டாங்க. கூடிய விரைவில் மனுஷங்களே தேவையில்லை, வீட்டுக்கு ஒரு ரோபோ டன் டடா டன் அப்படின்னு வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. எல்லாருமே பனானா அப்படின்ற ஒரு விஷயத்த ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த செவ்வாழெல்லாம் விட்டுருங்க, ஆனால் பனானா அப்படின்னு சொன்னதுமே என்ன பண்ணுவாங்க, இப்போ குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லோ கலர் தான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த பிரைட் எல்லோ கலர்ன்றது நம்மளோட வாழைப்பழத்தோட கலரே இல்லை அப்படின்றதான் செம சாக்கு. ஏன்னா ரெட் கலரில் ஆரஞ்சு கலரில் இந்த மாதிரி தான் பனானாவுடைய கலர் அண்ட் ஃப்ளேவர்ஸே இருந்துச்சு. ஆனால் அது நாள் அளவில் பரிணாம வளர்ச்சினால தான் மாறிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. மனிதனுடைய தேவைக்காக மனிதனே மாற்றின ஒரு விஷயம் தான் இந்த பனானா அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி நிறைய ஃப்ரூட்ஸை மாற்றிருக்கோம். ஆனால் பனானா வந்து மாற்றணும் அப்படின்றதே கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு செமையாக மாற்றிட்டாங்க. ஏன்னா அதோடைய சீட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா பெருசு பெருசாக இருக்கும், அதோட விதையே ரொம்ப பெருசாக இருக்கும். அதுதான் ஒரிஜினல் பனானா. ஆனால் இப்போ நம்மளால் அதெல்லாம் சாப்பிட்டு துப்பிட்டு இருக்க முடியாது, குட்டி குட்டியாக ரெடி பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி அந்த சீட்ஸ் எல்லாம் சின்ன சின்னதாக பண்ணி கஸ்டமைஸ் பண்ணி ரெடி பண்ண பனானா தான் இப்போ நாம சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். கிரீன் டீ அப்படின்னு சொல்லி எல்லாருமே இந்த பிளாஸ்டிக் டிப் டீயை யூஸ் பண்ணிக்கிட்டு இருப்போம். இந்த டிப் டீ வந்ததே ஒரு மிகப்பெரிய வரலாறுன்னு வச்சுக்கோங்க. ஆனால் இதெல்லாம் நம்மளுடைய ஹெல்த்துக்கு எவ்வளோ பெரிய ஆபத்து அப்படின்றத யாருமே புரிஞ்சுக்காம இருக்கும். நிறைய பேர் இந்த டிப்டியை கூட விடுங்க, பால்லையே டிப் பண்ணி சாப்பிட்றோன்னு சொல்லி நார்மலாக நம்ம பால் டீ குடிக்கிறதையே இந்த டிப் பண்ணிலாம் வந்து குடிப்பாங்க. இது ரொம்ப ரொம்ப தப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இந்த டீ இலை விழுந்ததே ஒரு ஆக்சிடென்டலாக நடந்தது தான். டீ இலையை பேக் பண்ணி கொடுத்துட்டா அவங்க ரொம்ப ஈஸியாக யூஸ் பண்ணுவாங்களே அப்படின்றதுக்காக பவுச் மாதிரி ரெடி பண்ணி கொடுத்தா அந்த பவுச்சை அப்படியே பாலில் போட்டும் தண்ணியில் போட்டு குடிச்சு அதை ஃபேமஸ் ஆக்கி விட்டு இப்போ டிப்டின்ற லெவலுக்கு வந்துட்டோம். நாம எல்லாருமே ரொம்ப இன்ஸ்டண்ட்டாக இருக்கிறதுக்காக அந்த டிப்டியை யூஸ் பண்ணிக்கிறோம். அது இன்ஸ்டன்ட் பர்பஸ் மட்டும் யூஸ் பண்ணால் கூட அக்கேஷனலாக தான் யூஸ் பண்ணுவோம். ஆனால் ரெகுலர் பேசிஸ்ல எல்லாருமே இந்த டிப்டி அப்படின்ற விஷயத்தை பயன்படுத்துகிறோம். அந்த பேக் இருக்குல்ல, அது என்னது? It's a plastic அப்படின்னு தானே சொல்ல முடியும். ஏன்னா நானோ பிளாஸ்டிக் இருக்குது, மைக்ரோ பிளாஸ்டிக் இருக்குது. இந்த நானோ பிளாஸ்டிக் பார்ட்டிகல்ஸ்லாம் யூஸ்வலாக நம்மளுடைய வாட்டர் பாட்டிலே நம்மளால் பார்க்க முடியும். அது வந்து ரொம்ப ஹீட் ஆச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அதுலேருந்து பிளாஸ்டிக்ஸ்லாம் தண்ணியில் ரிலீஸ் ஆக ஆரம்பிச்சிரும். அதனால தான் வெயிலில் வாட்டர் பாட்டில் வைக்க வேண்டானே சொல்லுவாங்க. ஆனால் இப்போ நம்ம அப்படிலாம் பார்த்தா வாங்க முடியும். ஃபஸ்ட்டு வெயிலில் வச்சிருவாங்க, அப்புறம் கொண்டு போய் நல்லா வச்சிருவாங்க, ஆறுனது நம்ம வாங்கி குடிச்சிருவோம். இந்த மாதிரிலாம் நிறைய பிரச்சனைகள் நடக்குது. ஆனால் இந்த டிப்டினால நம்மளுடைய ஹியூமன் பாடிக்குள்ளே எக்கச்சக்கமான பிளாஸ்டிக்ஸ் ஊடுருவிக்கிட்டு இருக்கு அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. அதனாலேயே நம்ம முன்னாடி பார்த்த மாதிரி மனுஷங்களுடைய பிரெயின்லேருந்து ஒரு டேபிள் ஸ்பூன் ஆஃப் பிளாஸ்டிக்ஸ்லாம் எடுத்தாங்க அப்படின்னா நம்ம பார்த்தோம் இல்லையா, அதெல்லாம் கேட்கும்போது பயங்கர ஷாக்கிங்காக இருந்துச்சு. மேபி இதெல்லாம் நம்மளுடைய பாடியில் அக்குமுலேட் ஆச்சு அப்படின்னா அது எங்கே போய் தங்கும்? ஏதோ ஒரு இடத்துல போய் தங்கி அங்கேருந்து நமக்கு ஏதோ ஒரு பிரச்சனையை உண்டாக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு இதெல்லாம் அவாய்ட் பண்ணிட்டு இப்போவே வாங்கினீங்கனாலும் அது சூடு பட்டால் மட்டும்தான் பிரச்சனை. அதனால பவுச்சை பிரித்து அழகாக நீங்கள் வடிகட்டி குடிச்சா கூட தப்பிச்சிடலாம். வேர்ல்டுலேயே அதிகமாக திருட்டு போகிற மொபைல் எது அப்படின்னு பார்த்தா அது இந்த கடிச்சு வச்ச ஆபிள் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா அந்த மொபைல் மேலே ஒரு மிகப்பெரிய கிரேஸ் உண்டு. வச்சிருந்தாலே அவங்களாம் வந்து லக்ஸூரியஸான பர்சன்பா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ உலக அளவில் அதிகமாக திருட்டு போகக்கூடிய மொபைலோடைய பிராண்ட் வரிசையில் இந்த மொபைல் தான் முதல் இடத்துல இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ட் வாங்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டாலும் எல்லாருக்கும் ஒரு கனவாக இருக்கும். அதுக்கு மேலே எதுவுமே கிடையாது. ஏன்னா எல்லாத்துலேயுமே எல்லா பிராண்டோட பேரும் நம்ம ஏதோ ஒரு வகையில் யூஸ் பண்ணிடுவோம். ஆனால் இதை மட்டும் அப்படி யூஸ் பண்ணாதான்ப்பா உண்டு அப்படின்ற மாதிரி ஒரு லக்ஸூரியஸ் போர்ஷன்லேயே கொண்டு போய் வச்சிருப்பாங்க. வேர்ல்டு வைடாக யார் இருந்தாலுமே சரி, அவங்க இந்த லெவல் ஆஃப் பிராண்ட் வச்சிருந்தாங்கன்னா பெரிய ஆள் அப்படின்ற லெவலுக்குலாம் கொண்டு வந்துட்டாங்க. ஆனால் அதுவும் நார்மல் ஒரு ஃபோனு தானே, அதையும் யாரும் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். சரி, இப்படி இந்த திருடப்படக்கூடிய மொபைல் எல்லாத்தையுமே எப்படியாவது ரெடி பண்ணி விற்கணும் இல்லையா? ஸோ அதுக்காக பெரிய பிளான்லாம் பண்ணுவாங்க. ஆனால் ரொம்ப ரொம்ப செக்யூர்டான மொபைல் அப்படின்றதுனால எல்லாராலையும் அதை ஓப்பன் பண்ணிட முடியாது. அதனால சைனால இதுக்குன்னே ஒரு இடம் இருக்கான். இங்கிருந்து எங்கெங்கெல்லாம் தெஃப்ட் ஆகுதோ மொபைல் அது எல்லாத்தையுமே ஒரு இடத்துல கேதர் பண்ணி அங்கேருந்து கன்சைன்மெண்ட் ஆகி சைனாக்கு போவோம். அவங்க அதை பிரேக் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பிரேக் பண்ணணும்னு உடைக்கிறது இல்லை, லாக்கை பிரேக் பண்ணி அந்த மொபைலோடைய மொத்த ஓஎஸையும் மாற்றிடுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ட் அதுக்கப்புறமா அது மறுபடியும் செகண்ட் டீலிங் சேலுக்கு வந்துடும். ஸோ இப்படி ஒன்று பண்ணுவாங்க இல்லையா? யார் யார் அந்த கன்சைன்மெண்ட்லாம் பண்ணிட்டு பேசாமல் அதை பார்ட் பார்ட்டாக பிரிச்சிருங்க அப்படின்னு சொல்லி பார்ட்டு பார்ட்டாக பிரித்து தேவைப்படுற பார்ட்டெல்லாம் தனியாக எடுத்து வச்சு அதையும் விற்றுருவாங்களாம். ஸோ இந்த மாதிரிலாம் நடக்குது. வாங்கும்போது நம்ம பெரிய லம்ப் அமௌண்ட்டாக வாங்குறோம். ஆனால் அதோடைய வேல்யூவே தெரியாமல் பிரித்து போட்டு 100க்கு 50க்குலாம் விற்கும் போது மனசு ரொம்ப வலிக்குது. 3 லட்சம் பேர் வச்சு ஒரு ரிசர்ச் பண்ணியிருக்காங்க. படிக்கிறவங்கெல்லாம் நல்லா படிக்கிறவங்க எல்லாரையும் பிடிச்சி அவங்களுடைய ஜீனில் பார்த்தா அந்த ஜீனை நல்லா படிக்கிறதுக்கான ஏதோ ஒரு சேஞ்சஸ் தெரியுது அப்படின்றத கண்டுபிடிச்சிருக்காங்க. சரி, இது நல்ல விஷயம் தானே அப்படின்னு நம்ம யோசிக்கலாம். அதே மாதிரி அவங்களுடைய ஐ பவர் கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாக இருக்குது அப்படின்றதையும் அதில் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ அந்த ஜீனில் நல்லா படிக்கிறவங்க இருந்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு ஐ பவர் கம்மியாக இருக்கிற ப்ராப்ளம் இருக்கும் அப்படின்றதும் அந்த ஜீனில் இருக்குது. அதனால் நம்ம முன்னாடியே இந்த கண்ணாடி போட்டவங்களாம் பெரிய படிப்பாளிப்பா அப்படின்னு சொல்லுவோம்ல, ஆக்சுவலாகவே நம்ம தெரிஞ்சோ தெரியாமலோ உண்மையை தான் சொல்லிட்டு இருந்திருக்கோம். நம்மெல்லாம் ஒரு சயின்டிஸ்ட்னு வச்சுக்கோங்க. ஏன்னா நல்லா படிக்கிறவங்க எல்லாருமே கண்ணாடி போடுவாங்க. அப்போ ஏன் நீ போல எனக்கு கேட்கலாம். ஏன்னா நான் வந்து புக்கை ரொம்ப பக்கத்தில் வச்சு படிக்க மாட்டேன், தூரத்தில் வச்சு படிப்பேன். இருந்தாலும் நான் என் கிளாஸில் டாப்பர் தான். இன்னைக்கு நம்மளுடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில் தெரியாத பல விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். This is bye from Vijayasri. Take care.